ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்னென்னா ஒன்பதாம் வகுப்பு இயல் 4ல் பகுதி 3 உயிர் வகை செய்யுள். ஒன்பதாம் வகுப்பு இயல் 4ல் ஃபஸ்ட்டு இது ஃபுல்லாகவே அறிவியலை பற்றி சொல்கிறதா இருந்தாலும் இப்போ உயிர் வகையை பற்றி சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு பார்ட்டு வந்து உரைநடை பார்த்தோம், ரெண்டாவது பாட்டு பகுதி வந்து செய்யுள் பார்த்தோம். இப்போ மூணாவது உயிர் வகை செய்யுள். இது வந்து அறிவை பற்றி கூறுற செய்யுள். கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்றறியும் ஐம்புல உணர்வுகளின் வாயிலாகவே அறிவு என்பதை நாம் பெறுகிறோம். கண், காது, வாய், மூக்கு, உடல் என்னும் ஐந்து உறுப்புகளின் எது குறைந்தாலும் குறிப்பிட்ட ஒரு அனுபவத்தை இழந்து விடுவோம். ஆனால் அனைத்து உயிரினங்களுக்கும் இந்த புலன் அறிவுகள் எல்லாம் இருப்பதில்லை. இதை கொண்டு உயிரினங்களின் புலன்களை எண்ணிக்கை அடிப்படையில் முன்னோர் பகுத்தனர். எப்படின்னா, ஆறாவது அறிவு மனத்தால் அறியப்படுவது என்பர். ஒன்றறிவு வதுவதே ஒற்றறிவு வதுவே, இரண்டறி வதுவே அதனோடு நாவே, மூன்றறி வதுவதே அவற்றோடு மூக்கே, நான்கறி வதுவே அவற்றோடு கண்ணே, ஐந்தறி வதுவதே அவற்றோடு செவியே, ஆறறி வருவே அவற்றோடு மனமே என நேரித்தின் உணர்ந்தோர் நெறிப்படுத்தினரே என தொல்காப்பியரில் வந்து இது கூறியிருக்காங்க. எப்படின்னா ஒவ்வொரு அறிவு இருக்கிறதுக்கும் ஒன்று ஒன்று இருக்குன்னு அதை வாங்க தெளிவாக பார்ப்போம். ஓரறிவுங்கிறது உற்றறிதல் அப்படின்னா தொடுதல் உணர்வு, எடுத்துக்காட்டு புல், மரம். ஈரறிவுங்கிறது உற்றறிதல் ப்ளஸ் சுவைத்தல், இது என்னன்னா சிப்பி, நத்தை. மூவறிவுங்க என்பது உற்றறிதல் ப்ளஸ் சுவைத்தல் ப்ளஸ் நுகர்தல், இது வந்து கரையான், எறும்பு. நான்கறிவு என்பது உற்றறிதல், சுவைத்தல், நுகர்தல், காணல், நண்டு, தும்பி. ஐந்தறிவுங்கிறது உற்றறிதல், சுவைத்தல், நுகர்தல், காணல், கேட்டல், இது வந்து பறவை, விலங்கு. ஆறறிவுங்கிறது உற்றறிதல், சுவைத்தல், நுகர்தல், காணல், கேட்டல், அப்புறம் பகுத்தறிவு, மனங்கிறது மனிதன். நூல்வெளி. தமிழ் மொழியில் கிடைக்கப்பெற்ற முதல் இலக்கண நூல் தொல்காப்பியம். இதனை இயற்றியவர் தொல்காப்பியர். தொல்காப்பியம் பிற்காலத்தில் தோன்றிய பல இலக்கண நூல்களுக்கு முதல் நூலாக அமைந்திருக்கிறது. இது எழுத்து, சொல், பொருள் என 3 அதிகாரங்களையும் 27 இயல்களையும் கொண்டுள்ளது. எழுத்து சொல் அதிகாரங்களில் மொழி இலக்கணங்களும், பொருள் அதிகாரத்தில் தமிழரின் அகம்புறம் சார்ந்த வாழ்வியல் நெறிகளையும் தமிழ் இலக்கிய கோட்பாடுகளையும் இந்நூல் விளக்குகிறது. இந்நூலில் பல அறிவியல் கருத்துக்கள் இடம்பெற்றுள்ளன. குறிப்பாக பிறப்பியல் எழுத்துக்கள் பிறக்கும் இடங்கள் உடற்கூற்றியல் அடிப்படையில் விளங்கி இருப்பதை அயல்நாட்டு அறிஞர்களும் வியந்து போற்றுகின்றனர். இது தமிழர்களின் அறிவாற்றலுக்கு சிறந்த சான்றாகும். இலக்கண குறிப்பு: உணர்ந்தோர் வினையாளனையும் பெயர், பகுபத உறுப்பிலக்கணம். நெறிப்படுத்தினர், நெறிப்படுத்து ப்ளஸ் இன் ப்ளஸ் ஆர், நெறிப்படுத்து பகுதி, இன் இறந்த கால இடைநிலை, ஆர் பலர்பால் வினைமுற்று விகுதி. இவ்வளோ தான் இந்த செய்யுள்ள உயிர் வகையில் இருக்குது. இதை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கங்க, டேபிள் இதுலேருந்து கேட்பாங்க. Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒன்பதாம் வகுப்பு இயல் 4 பகுதி 4 துணைப்பாடம் பார்க்கலாம். Thanks.